உடம்பை குறைக்கணும்னா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரிய ஆளுமே ரொம்ப ஆசைப்படுவாங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெறும் சட்டியிலேயே முந்திரி பருப்பை ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக வறுபட்ட உடனே சிகப்பவுள் ஒரு கப்பு வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுக்கலாம். அவள் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போ அதே சட்டியில் வந்து வறுத்த நடக்கலை பருப்பை தோலை நோக்கி இந்த அளவுக்கு வச்சுருக்கேன், இதை நம்ம போட்டுக்கலாம். போட்டு இதை கொஞ்சம் லேசாக சூடு பொறுக்கிற அளவுக்கு லேசாக வறுத்து விட்டுக்கலாம். இது ஏற்கனவே வறுத்தது தான், அதனால் ஹீட் பட்டால் போதும். இப்போ நடக்கலையுமே கொஞ்சம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அதில் ஒரு நாலு ஏலக்காயை வந்து அதில் போட்டு சேர்த்து வறுத்துங்க. இப்போ அடுப்பு அமர்த்திடுங்க. இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் இந்த அவுளை பொடி பண்ணிக்க போகிறோம். இப்போ அரைச்சதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து வறுத்த நடக்கலையும் இதில் போட்டுக்கலாம். அதையும் வந்து ஒன்று ரெண்டாக வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதையும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன், அதை இதில் போட்டுருங்க. போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விடுங்க. இப்போ நல்லா வந்து கரையிற அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கலாம். பகு வந்து நல்லா கொதி விட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இது கம்பி பதம் தேவையில்லை, சும்மா கொதிச்சா போதும். இப்போ நம்ம தனியாக அதை இறக்கி வச்சிடலாம். வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுருங்க. 4 ஸ்பூன் நெய் விடுறேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி மிக்சியில் வந்து துருவலை வந்து துருவி வச்சுருக்கேன். மிக்சியில் இப்போ சில்லு சில்லாக நறுக்கி போட்டு இந்த மாதிரி தோல் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க.
இப்போ தேங்காய் வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை அதில் ஊற்றிக்கலாம். அது இப்படி இருத்து விட்டுருங்க, மண் இருந்தாலும் நின்றோம். இப்போ நல்லா அது கொதித்து வரும்போது இப்போ நம்ம இந்த பொடியை வந்து இதில் சேர்த்துடணும். அவளும் நடக்கல பருப்பும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுடணும். இப்போ நல்லா வந்து எல்லாமே சேர்த்து சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சோண்டு பிஸ்தா பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு அடுப்பு அமர்த்திடுங்க. இது ஆறட்டும். இப்போ இது ஆறட்டும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரி இடியாப்ப உலக்கு இருக்குது பாருங்கள், அதை அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு உருண்டை எடுத்து இதுக்குள்ளே போடுங்க. போட்டு இந்த உலக்கை வச்சு நல்லா வந்து நல்லா சமப்படுத்தி விடுங்க. படுத்திட்டு இந்த பாதாம் வந்து இது சாரி பிஸ்தா பருப்பு இருக்குது. பாதாம், பிஸ்தா, முந்திரி உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த நட்ஸை வந்து நல்லா அப்படி போட்டு விடுங்க. போட்டு விட்டு மறுபடி லேசாக வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்து லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது தனியாக வந்து அழகாக அப்படியே வந்து வெளியே விழுந்துடும். உடம்பை குறைக்கணுன்னா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரிய ஆளுமே ரொம்ப ஆசைப்படுவாங்க.